Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்தது, இந்த மாசம் முழுக்க மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் டீட்டெயிலா பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நேற்று வந்து வாரத்துல முதல் நாள் நம்ம நேயர்கள் பேர் வந்து நம்ம ஷோ பார்க்க ஆர்வமா இருந்தாங்க.
ஆமா,
பட் டெலிகாஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழல், எதிர்பாராத ஒரு சூழல்னால பண்ண முடியல. இனிமேல் தொடர்ந்து நாங்க பண்றோம்.
நிச்சயம் நிச்சயம் பண்ணுவோம்.
எஸ் சார், இன்னைக்கு வந்து மார்க்கெட் ரொம்ப பெரிய ஏற்றம் கிடையாது, ஆனா கொஞ்சம் ஒரு மிக்சடா இருக்க மாதிரி எனக்கு தோணுதுங்க சார் பர்சனலா.
ம்.
குறிப்பா அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து பாக்குறப்ப.
நிச்சயமா இன்னைக்கு ஒரு ஒரு மிக்சட் மார்க்கெட் தான் சொல்லணும். ரெண்டு மூணு காரணங்கள் சொல்லலாம். ஏன்னா சில பாசிட்டிவ் நியூஸ் வருது, சில நெகட்டிவ் நியூஸ் வருது. பொருளாதார சம்பந்தப்பட்ட அந்த புள்ளி விவரங்கள் அதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒன்னொன்னு ஒரு மாதிரி இருக்கு. இப்போ gst எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜூன் மாதத்திற்கான தரவுகள் வெளியா இருக்கு. ஜூன் மாசம் வந்து one point eight five trillion அவ்வளவு அமௌண்ட் வந்து கலெக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து போன வருஷம் ஜூன் மாசத்தை விட ஆறு பர்சன்ட்டுக்கு மேல அதிகம் இந்த கலெக்ஷன். அப்ப இது ஒரு பாசிட்டிவான செய்தி தானே அப்படின்னு பார்த்தால், அதே நீங்க வந்து இதுக்கு முந்தைய மாதத்தோடு ஜூனுக்கு முன்ன மே மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் மே மாசம் உங்களுக்கு நினைவு இருக்கும், ரெண்டு லட்சம் two point zero one trillion dollar rupees இருந்தது. ஓகே, அதாவது ரெண்டு லட்சம் கோடி இருந்தது. இப்ப அதுல இருந்து இப்ப இது வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ சென்ற ஆண்டு ஜூன் மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஆறு சதவீதம் வளர்ச்சி இருந்தால் கூட இந்த ஆண்டு இதற்கு முந்தைய மாதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது gst கலெக்ஷன் குறைவாக இருக்கிறது. சோ இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறப்போ ஒரு சின்ன குழப்பம் சந்தையை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏன்னா இது வந்து டாக்ஸ் கலெக்ஷன்லயும் கொஞ்சம் சீசன்ஸ் இருக்கு. பட் ஆனால் இது வந்து அப்படி ஒரு சொல்லக்கூடிய ஒரு சிக்னிபிகண்டான ஒரு விஷயம் கிடையாது. அதாவது இந்த ஒரு சீசனோ ஒரு டைமோ கிடையாது. டாக்ஸ் கலெக்ஷன் சப்ஸ்டான்சியலா கூடுறதுக்கோ குறையிறதுக்கோன ஒரு காலகட்டம் கிடையாது. அதுல குறைஞ்சிருக்கு. இது ஒரு ஒரு ஸ்லைட்லி நெகட்டிவான நியூஸாவும் பார்க்கலாம், பாசிட்டிவான நியூஸாவும் பார்க்கலாம். அடுத்தது மே மாசம் நீங்க அந்த gst கலெக்ஷன் கூட நீங்க மிக்சட் தான் சொல்லணும். ஒரு பக்கம் பாசிட்டிவ், ஒரு பக்கம் நெகட்டிவ். ஆனால் தொழில் உற்பத்தி குறியீடு இண்டெக்ஸ் ஆஃப் Industrial Production இருக்கு இல்லையா, அது மே மாதத்திற்கான தரவுகள் வெளியானது நேற்று. அது வந்து கடந்த ஒன்பது மாதங்களில் இல்லாத அளவுக்கு நைன் மந்த் லோ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட் வளர்ச்சி தான், one point two percent growth இருக்கு. ஆனால் வந்து நைன் மந்த் லோ அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல குறிப்பாக மேனுபேக்சரிங் செக்டார் ரெண்டரை பர்சன்டா குறைஞ்சிருச்சு மே மாசம். போன ஆண்டு மே மாதம் வந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருந்தது, இப்ப ரெண்டரை பர்சன்டா குறைஞ்சிருச்சு. இதே ஆண்டுல ஏப்ரல் மாதம் மூணு பர்சன்ட்டுக்கு மேல இருந்தது, இப்ப ரெண்டரை பர்சன்ட்டுக்கு அருகாமையில் வந்திருக்கு, டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் அப்படின்னு. சோ அது ஒரு முக்கியமான காரணம். இது வந்து ஒரு ஸ்லைட்லி நெகட்டிவாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இது மே மாத டேட்டா. நம்ம gst பார்த்தது ஜூன் மாத டேட்டா. நெகட்டிவா இருந்தாலும் அது பாசிட்டிவா மிக்சடா இருக்கிறத பாக்குறோம். பட் அதே சமயத்துல பாசிட்டிவான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஹெச்எஸ்பிசியினுடைய PMI டேட்டா, ஜூன் மாதத்திற்கான பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ், இந்த டேட்டா வந்து கடந்த பதினாலு மாதங்கள் உச்சம். இது ஃபோர்டீன் மந்த் ஹை ஜூன்ல வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்கிறது. இது வந்து ஐம்பதுக்கு மேல இருந்தாலே பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஆனா தொடர்ந்து ஐம்பதுக்கு மேலதான் கடந்த நான்கு ஆண்டுகளா இருக்கிறத பாக்குறோம். பட் இப்போ வந்து ஜூன் மாதம் ஐம்பத்தெட்டு புள்ளி நாலாக இருந்தது. நேற்று முடிவடைந்த இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு புள்ளி நாலு. மே மாதம், இதற்கு முந்தைய மாதம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு. ஓகே, மார்ச் ஏப்ரல் எல்லாம் கூட ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு புள்ளி ஒண்ணுன்னு இருந்தது. திரும்ப ஐம்பத்தெட்டுக்கு மேல இப்ப வந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஏன்னா ஜனவரி பிப்ரவரியில ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு ஒட்டி இருந்தது, இப்ப ஐம்பத்தெட்டுக்கு மேல இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ ஒட்டுமொத்தம் பார்த்தா purchasing manager index for June positive, G S T collection for June mixed bag, I I P growth for May வந்து ஸ்லைட்லி நெகட்டிவ். ஸோ இது ஒரு மிக்சட் பேக்கா இருக்கிறதுனால தானே என்னவோ தெரியல. நேற்று கூட நீங்க பார்த்திருக்கலாம், இந்த தரவுகள் இப்ப இன்னைக்கு வெளியானது, சிலது நேற்று வெளியானது. பட் பாத்தீங்கன்னா நேற்று வந்து எஃப்ஐஎஸ் ஒரு எண்ணூறு கோடிக்கு மேல வித்திருக்காங்க. இன்னைக்கு உள்ள டேட்டா இன்னும் வெளிவரல. நான் நேற்று உள்ள டேட்டா பாத்தீங்கன்னா எண்ணூறு கோடிக்கு மேல வித்திருக்காங்க. பட் அதை தாண்டி சந்தை வந்து இறங்காமல் இருந்ததற்கு காரணம் வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் டிஐஎஸ் வந்து நெட் பையிங் மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி நேற்று வாங்கியிருக்காங்க. அதனால சந்தையில் அது ஒரு எஃப்ஐஎஸ் வித்தது அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை அது வந்து ஏற்படுத்தலை அப்படிங்கிறத பாக்குறோம். So it's a mixed bag அப்படிதான் இன்னைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா நீங்க செக்டார்ஸ் எடுத்துக்கோங்களேன், எந்த குறிப்பிட்ட செக்டாரும் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்திலேயோ மிகப்பெரிய இறக்கத்திலேயோ இல்லை.
ம்.
மீடியா அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி வாலட்டைல். அந்த இண்டெக்ஸோட கன்ஸ்ட்ரக்ஷன்ல எனக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. பட் அதை தள்ளி அதை தவிர்த்துட்டு பாத்தீங்கன்னா பெரிய சேஞ்சஸ் இல்லை. அதே மாதிரி Nifty hundred, two hundred, five hundred இதெல்லாம் வந்து மிக குறைவான வேறுபாடு தான் நேற்றைய முடிவை விட. கிட்டத்தட்ட வேறுபாடே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு மைனர் சேஞ்சஸோட தான் இன்னைக்கு இருந்திருக்கு செக்டார் வைஸ் பார்த்தாலுமே. ஸோ அட்வான்ஸ் டிக்ளைன் எடுத்துக்கிட்டீங்கன்னாலுமே வந்து கிட்டத்தட்ட ஒன்றுக்கு ஒன்று அப்படிதான் இருந்திருக்கு. என்ன பிப்டி டூ வீக் லோவை விட பிப்டி டூ வீக் ஹை ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு இருக்கு. அதே மாதிரி லோயர் சர்க்கியூட்டோட அப்பர் சர்க்கியூட் ஏழு மடங்குக்கு மேல இருக்கு அப்படிங்கிறத மட்டும் பாக்குறோம். மற்றபடி ஒன்றும் பெரிய சிக்னிபிகண்டான சேஞ்சஸ் இல்ல. மார்க்கெட் வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட், கன்சாலிடேஷன் ஃபேஸ். அடுத்து இந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூறை தாண்டிய பிறகு, நூத்தி ஐம்பதை தாண்டிய பிறகு இப்ப புதிய லெவல்ல கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற லெவல்ல கன்சாலிடேஷன் ஆக ஆரம்பிக்கிற மாதிரி தான் தெரிகிறது. பார்க்கணும்.
சூப்பர் சார், அக்குவேரா நேரெல்லாம் பிரிச்சு வந்து சொல்லிட்டீங்க இந்த டேட்டா வச்சு. இப்போ இதான் மாசத்துடைய முதல் நாள். இந்த மாசம் முழுக்க எப்படி சார் இருக்கும்? இந்த டேட்டாவோட பிரதிபலிப்பு இருக்குமா?
See, இந்த இன்னும் அடுத்த சில டேட்டா வெளிவர இருக்கிறது. நாளைக்கு இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நம்ம society of Indian auto automobile manufacturer சியாமோட monthly sales data வெளிவரும், டீலர்ஸ் சேல்ஸ் டேட்டா வரும். அதே மாதிரி ஆட்டோமொபைல் கம்பெனி நிறுவனங்களுடைய சேல்ஸ் டேட்டா வெளிவரும். இது ஒரு விஷயத்துல முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இதுக்கப்புறம் வந்து அடுத்த வாரம், அடுத்த வார கடைசியில் நினைக்கிறேன், அடுத்த வார கடைசியில வந்து உங்களுக்கு சிபிஐ டபிள்யூபிஐ டேட்டா வரும். ஸோ I think ஒவ்வொரு டேட்டாவும் வெளிவர வெளிவர அந்த டேட்டாவினுடைய தாக்கத்தை பொறுத்து சந்தையினுடைய மூவ்மெண்ட் இருக்கும். டேட்டா வந்து more or less in expected lines இருந்ததுன்னா பெரிய சேஞ்சஸ் இருக்காது. ஏற்கனவே வெளிவந்த புள்ளி விவரங்கள் சென்ற மாதம் சென்ற வாரம் வந்ததை விட பெரிய சேஞ்சஸ் இல்லாம இருந்ததுனால் பெரிய அதாவது எதிர்பாராத ஒரு பெரிய ஏற்றமோ இறக்கமோ இருந்தால்தான் சந்தையின் போக்கில் மாறுதல் ஏற்படும் நான் நினைக்கிறேன்.
சார், இந்த Raymond ரியாலிட்டி இன்னைக்கு லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
ஆமா,
எப்படி பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு?
நிச்சயம் நம்ம சென்ற வாரம் கூட நம்ம நேர்முகத்துல பேசணும் அதை பத்தி. Raymond ரியாலிட்டியை பத்தி ஒரு வாசகர் கேட்டிருந்தாரு. அது வந்து இன்னைக்கு லிஸ்ட் ஆயிடுச்சு, ஜூலை ஒன்று லிஸ்ட் ஆகி, ஆனால் அதற்கு பிறகு அதனுடைய விலை குறைய துவங்கி இருக்கிறது. இன்னைக்கு அந்த ஓப்பனிங் பிரைஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா கணிசமான இறக்கத்துல இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட் இறங்கி எழுபது ரூபாய் இறக்கத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாயை ஒட்டி முடிவடைஞ்சிருக்கு இன்னைக்கு பார்க்க முடிகிறது. இது வந்து அந்த டிஸ்கவர்ட் பிரைஸ்ன்னு சொல்லுவோம். காலையில வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல வந்து பிரைஸ் டிஸ்கவரி நடக்கும். அதுல ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாயாக பிரைஸ் டிஸ்கவர் ஆனிச்சு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த லிஸ்டிங் பிரைஸே நாலு பர்சன்ட் குறைவா லிஸ்ட் ஆனிச்சு. அதற்கு பிறகு மேலும் இறக்கத்தில் ஒரு ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆறே முக்கால் பர்சன்ட் இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு. அதே சமயத்துல Raymond, அந்த ஒரிஜினலா இது வந்து அதுல இருந்து பிரிஞ்சு வந்தது தானே, Raymond வந்து இன்னைக்கு ஆறே முக்கால் பர்சன்ட் ஏறி இருக்கு. நாற்பத்தி ஏழு ரூபாய் ஏறி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் அப்படின்னு போயிருக்கு. Raymond லைஃப் வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் இறக்கத்துல ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது பைசான்னு இன்னைக்கு ட்ரேட் ஆயிருக்கு. இது ஓரளவு இந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் பெரிய டீவியேஷன் நான் சொல்லிட மாட்டேன் அவங்களுடைய வேல்யூவேஷன் அடிப்படையில பார்க்கும் பொழுது.
வேற ஏதாவது புது ஐபிஓ வருதுங்களா சார்?
தொடர்ந்து நிறைய ஐபிஓஸ் வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எஸ்எம்இ ஐபிஓ மட்டும் ஐந்து ஐபிஓ, ஆட் கவுண்டி மீடியா இந்தியான்னு ஒண்ணு, நீட்டு யோஷின்னு ஒண்ணு. இந்த ஆட் கவுண்டி மீடியா பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஜூன் துவங்கியது, இன்னைக்கு முடிவடைகிறது. இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பணம் எண்பது கோடியிலிருந்து எண்பத்தி இவங்க எழுபத்தி எட்டு கோடி. ஆனால் இவங்களுக்கு இவங்க எதிர்பார்த்ததை விட எழுபத்தி எட்டு மடங்கு இது ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு.
அப்பா.
இவங்களுக்கு தேவைப்படும் பணத்தை போட்டு எழுபத்தி எட்டு மடங்கு. இப்ப அந்த எழுபத்தி ஏழு மடங்கு பணத்தை திருப்பி கொடுக்கணும் அவங்க இப்போ.
ம்.
நீத்து யோஷி அப்படின்னு ஒரு ஐபிஓ, இதுவும் இருபத்தி ஏழாம் தேதி துவங்கி இன்று முடிவடைகிறது. இதுவுமே இவர்களுக்கு தேவையான பணம் எண்பது கோடிக்குள்ளதான். ஆனால் இருபத்தி ஒன்பது மடங்கு இவங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் ரிசீவ் ஆயிருக்கு. இவங்களும் வந்து அந்த இருபத்தி ஏழு மடங்கு பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டியிருக்கும். மூன்றாவது வந்தன் ஃபுட்ஸ் அப்படிங்கிற ஐபிஓ முப்பதாம் தேதி துவங்கியது, நாளை முடிவடைகிறது. இது இன்னும் ஃபுல் சப்ஸ்கிரிப்ஷன் இவங்களுக்கு வரல. ரீட்டைல்ல சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு, மற்ற ரெண்டுலையும் சப்ஸ்கிரைப் ஆகல. கியூபி அதர்ஸ் அண்ட் நான் இன்ஸ்டிடியூஷன்ல இன்னும் சப்ஸ்கிரைப் ஆகல. இவர்களுக்கு தேவை வெறும் முப்பது கோடி தான். அதனால நாளைக்கு அது எப்படி இருக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது போக மேலும் இரண்டு எஸ்எம்இ ஐபிஓ இருக்கு. செடார் டெக்ஸ்டைல் அப்படிங்கிறது முப்பதாம் தேதி துவங்கி நாளை முடிவடைகிறது. அறுபது கோடி கேட்டிருக்காங்க. பெரிய அளவு எதிர்பார் அவங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் இன்னும் வர ஆரம்பிக்கும். நாளை முடிவடைய போகும் பொழுது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆயிடுமா இல்லையாங்கிறத. மார்க் லாயர் ஃபேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐபிஓ, இது முப்பதாம் தேதி துவங்கி நாளை முடிவடைகிறது. இவங்களுக்கும் தேவை இருபத்தோரு கோடி தான். அது வந்து ஒரு பிப்டி பர்சன்ட் கிட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் கிட்ட அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. மிச்சம் எப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். புஷ்பா ஜுவல்லர்ஸ் இதுவும் தேர்ட்டி துவங்கி நாளை முடிவடைகிறது. இது அறுபத்தெட்டு பர்சன்ட் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. சில்கி ஓவர்சீஸ் அப்படிங்கிறது. ஸோ இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆறு ஐபிஓஸ் இன்னைக்கு வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
ஓகே, புஷ்பானா ஃப்ளவர்ல ஃபயருங்கிற மாதிரி அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஐபிஓல.
ம்ஹும்.
பொதுவா ஐபிஓ பத்தி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சார், இருந்தா கூட அதில் முதலீடு பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஆமா.
என்ன சார் சைக்காலஜி என்ன சார் இருக்க முடியும்?
இல்ல, இப்ப இன்னைக்கு இந்த ஏழுமே வந்து எஸ்எம்இ ஐபிஓ. இவருடைய மொத்த தேவையே வந்து ஒரு நானூறு ஐநூறு கோடிக்குள்ளதான், அவ்வளவு கூட இல்ல. ஆனால் அதை விட பல மடங்கு விண்ணப்பிக்க ரெடியா இருக்காங்கன்னா இந்த மார்க்கெட் தொடர்ந்து இருபத்தி மூவாயிரம் இருந்தப்போ பயந்தவங்க இப்ப இருபத்தி ஐயாயிரத்து தாண்டின உடனே ஒரு தெம்பு வந்துருது. நம்ம எங்கேயோ ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படிங்கறதுல பண்றாங்க. இது எதுவும் அதுக்காக நம்ம மோசமான ஐபிஓனோ அதை நம்ம தரவரிசைப்படுத்த நம்ம பண்றதுக்கே போக போறது கிடையாது. ஏன்னா அதற்கான இது நமக்கு கிடையாது. அதை வந்து அந்தந்த முதலீட்டாளரும் அவருடைய செபியிடம் பதிவு பெற்ற ஆலோசகர்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். பட் என்னன்னா மார்க்கெட் இறங்குனா ஆதரவு குறைவதும் மார்க்கெட் ஏறுனா ஆதரவு கூடுவதுங்கிறது சகஜம், சகஜமாக நடக்கக்கூடியது. இது வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ல Profit பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதிகமா வர்றாங்க மார்க்கெட்ல அப்படிங்கிறத காட்டுறதா கூட நம்ம எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி பார்த்தேன் சார், கேஸ் சிலிண்டர் பிரைஸ் கம்மி பண்ணிட்டாங்களா
ரொம்ப மகிழாதீர்கள், கம்மி பண்ணிருக்காங்க. பட் அது வந்து கமர்ஷியல் இல்ல பண்ணிருக்காங்க ஐம்பத்தெட்டு ரூபா ஐம்பது காசு.
இல்லையா?
ஏன்னா தொடர்ந்து குரூட் விலை இறங்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம், கச்சா எண்ணெயினுடைய விலை குறைந்து கொண்டிருக்கிறது, பெட்ரோலிய பொருட்களுடைய விலை குறைக்கப்படுமா அப்படின்னு பல மாதங்களாக நம்ம பேசிக்கிட்டு வர்றோம். இதற்கிடையில வந்து இந்த இஸ்ரேல் ஈரான் இந்த தாக்குதல்கள் வந்த பிறகு திடீர்னு டாலர் எழுபத்தைந்து போன உடனே, எழுபத்தைந்து டாலருக்கு குரூட் போன உடனே அவ்வளவுதான், இன்னுமே இறக்க மாட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்த சமயத்துல ஒரு வழியாக அந்த போர் முடிவுக்கு வந்ததான் தெரியல. ஆனா ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார் வழக்கம் போல. ஆனால் அது ஒரு ஒரு சாஃப்டா இருக்கிறதுனால அது குரூட் திரும்ப அறுபத்தைந்து டாலர் கிட்ட வந்துருச்சு. இன்னைக்கு கூட நம்ம பேசிக் கொண்டிருக்க பொழுது இப்போ கூட கச்சா எண்ணெயுடைய விலை வந்து அறுபத்தைந்து டாலரை ஒட்டி தான் அறுபத்தி ஐந்தரை டாலர் கிட்ட இருக்குது. ஒரு சின்ன ஏற்றம், அவ்வளவுதான். சோ அதனால அரசு வந்து இப்ப கமர்ஷியல் எல்பிஜி சிலிண்டர் அதுக்கு ஐம்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசா குறைத்திருக்கிறார்கள். இது ஊருக்கு ஊர் மாறுபடும் வச்சுக்கோங்க, டெல்லி மற்ற ஊர்களுக்கு தகுந்த மாதிரி மாறும். அதனால இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் ஒரு சிலிண்டர். இதற்கு முன்பு ஜூன் மாதம் வந்து ஒரு இருபத்தி நாலு ரூபாய் குறைத்தது உங்களுக்கு நினைவு இருக்கலாம். அப்ப அது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூன்று அப்படின்னு ஒரு இதுக்கு வந்தது. அதுக்கு பிறகு மீண்டும் வந்து ஒரு மார்ஜினலா ஒரு ஏழு ரூபாய் அதுக்கு முன்னால் ஒருக்கா குறைச்சிருந்தாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து கொஞ்சம் சமீப காலத்தில் குறைக்கிறது, பிப்ரவரியில மார்ச்ல சில இதை வந்து ஏத்துனாங்க. இந்த மாதிரிலாம் இருந்தது மிக்சடா. பட் இப்ப ஐம்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசா குறைத்திருக்கிறார்கள். இது ஸ்மால் பிசினஸஸ், குறிப்பா சின்ன சின்ன ஹோட்டல்ஸுக்கு பெனிஃபிட் அடையும்னு சொல்றாங்க. அவங்களுக்கு மட்டுமா, எல்லாருக்குமே தான் இது. தொழில் நடத்தக்கூடிய, வியாபாரம் நடத்தக்கூடிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஹவுஸ் ஹோல்டுக்கு ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, தொடர்ந்து அடுத்து பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து அதுவும் வரலாம், மேலும் கூட குறைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே குறைச்சாங்க, மேலும் குறைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் இல்லை. என்ன காரணம்னா தொடர்ந்து மறைமுக வரிகள் அதிகமாக கலெக்ஷன் ஆகும் பொழுது அதனுடைய பலாபலன்கள் பிற வந்து நம்ம குடிமக்களுக்கு போய் சேரணும். நம்ம gst கலெக்ஷன் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவ்வப்பொழுது இந்த மாசம் கொஞ்சம் குறைந்திருந்தால் கூட இப்போ தொடர்ந்து வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம். அப்ப மறைமுக வரிகளுடைய கலெக்ஷன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பெட்ரோலிய பொருட்களுடைய விலை சர்வதேச சந்தையில குறைகிறது. அப்படிங்கும் பொழுது ஹவுஸ் ஹோல்டுக்கும் வந்து ஏற்கனவே குறைச்ச மாதிரி இன்னும் கூட குறைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி வரும் பொழுது இதெல்லாமே வந்து inflation, பணவீக்கத்தின் மீதும் பணவீக்கத்தையும் ஒரு கட்டுக்குள் வைக்கும். அப்ப வட்டி விகிதமும் குறைவதற்கு வாய்ப்புகள் வரும். சோ அந்த என்டையர் அந்த சுழற்சி, அந்த சைக்கிள்ங்கிறது கொஞ்சம் பாசிட்டிவா வருவதற்கு இதெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கு.
சிறப்புங்க சார். சீக்கிரம் நமக்கும் குறைப்பாங்கன்னு நம்புவோம். இன்னொரு பக்கம் ஸ்விக்கி, நிறைய பேர் சமைக்கிறதே இல்லை, ஸ்விக்கி சொமேட்டோ தான் சார். ஏதோ நைன்டி நைன் ஸ்டோர்னு ஒன்று சொல்றாங்களே சார், அது என்னதுங்க சார்?
கேஸ் சிலிண்டர் குறைச்சிருக்கிறதுனால அவங்களும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்துட்டாங்களான்னு தெரியல. நைன்டி நைன் ஸ்டோர்னு அவங்களோட ஆப்ல வந்து பேச்சுலர்ஸ் அல்லது அதாவது பிரைஸ் கான்சியஸ் ஒரு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு அந்த எந்த எதை எதை எடுத்தாலும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இப்ப செப்டோ கேஃபேலயே அந்த மாதிரி இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். அந்த தொண்ணூத்தி ஒன்பதுங்கிற பிரைஸ் பாயிண்ட் இல்ல, பட் அறுபது ரூபாய் ஐம்பது ரூபாய் நிறைய செப்டோ கேஃபேல அப்பப்ப வரும் நான் பார்த்திருக்கேன். சில நேரங்கள்ல, எப்போதும் இல்லை, சில நேரங்கள்ல வரும். அவங்க ஏதோ ஒரு சைக்கிள் ஒரு ஸ்டடி வச்சிருக்காங்க, அதன் அடிப்படையில அந்த அல்காரிதம்ல அது போடுறாங்க. அது மாதிரி இது வந்து தொண்ணூத்தி ஒன்பதுங்கிற ஒரு பிரைஸ் பாயிண்ட்ல பர்கர்ஸா இருக்கட்டும், நூடுல்ஸோ, பிரியாணியோ, ரோல்ஸோ, கேக்ஸோ, இந்த மாதிரியான விஷயங்களை இதுல கொடுக்க போறாங்க. இதுக்கு டெலிவரி சார்ஜ் கிடையாது, தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் டிரான்ஸ்பர் பண்ணா போதும். எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தா அங்கதான் ஒரு விஷயம் வருகிறது. என்னன்னா, ஒன்று அளவு வேறுபாடா இருக்கும். தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னா உங்களுக்கு தெரியும், biryani half plate full plate இப்படி எல்லாம் நம்ம சொல்லுவோம்.
ம்.
எங்கேயுமே எங்கேயும் இட்லி ஹாஃப் பிளேட்னு சொல்றது இல்ல, தயிர் சாதம் ஹாஃப் பிளேட்னு சொல்றது இல்ல. ஸோ அந்த மாதிரி இதுல ஏதாவது அந்த மாதிரி ஒரு அளவுகள் இருக்கலாம். ரெண்டாவது, இது வந்து டெலிவரி வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி டெலிவரி, அதுக்கு ஆப்ட் பண்றவங்களுக்கு தான் இதை வந்து கொடுக்குறாங்க. இந்த நீங்க வந்து இந்த ஆப்ஷனே வந்து யாருக்குன்னா வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி அப்படின்னா என்னன்னா வந்து உங்களுக்கு ஈகோ சேவர் ஆப்ஷன் சொல்றாங்க இல்லையா, அதுதான். அது என்னன்னா எல்லா ஆர்டர்ஸையும் பூல் பண்றது. இப்ப நீங்க வந்து மவுண்ட் ரோட்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டரை டு ஒன்பதுக்குள்ள, அந்த எட்டரை டு ஆரம்பிச்சு எட்டு ஐம்பதுக்கே வரும்னு இப்ப சொல்றாங்க இல்லையா, இருபது நிமிஷத்துல வரேன் அப்படிலாம் இருக்காது. ஒரு பிராடர் டைம் ஃப்ரேம் இருக்கும், எட்டு டு ஒன்பது அல்லது எட்டரை டு ஒன்பது அப்படிங்கிற டைம் ஃப்ரேம்ல அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் ஆர்டர் வந்துச்சா பத்து ஆர்டரை ஒன்னா எடுத்துட்டு போய் ஒன்னா கொடுத்துட்டு ஒன்னா வந்துடுவாரு. உங்க ஒரு ஆர்டருக்காக வந்துட்டு போறது எப்படி, ஒரு பத்து ஆர்டருக்கு சேர்த்து வர்றது எப்படி? அப்ப அந்த காஸ்ட் சேவிங் இருக்கிறதுனால அதுல அந்த ஈகோ சேவர் ஆப்ஷன்ல தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு நல்ல business ஸ்ட்ராட்டஜின்னு நான் பாக்குறேன். நிறைய பேர் அதுல உள்ள இழுக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் வந்து போட்டியாளர் ஜொமேட்டோவும் நல்ல அக்ரெசிவா போட்டி போடுறாங்க, ஜெப்டோ குவிக் காமர்ஸ்னு சொல்லிட்டு இப்ப அவங்களும் வந்து இந்த ஃபுட் இதுல வந்துட்டாங்க. சோ இது மாதிரி குவிக் டெலிவரி அப்படின்னு வரும் பொழுது ஒரு போட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கிறத இங்க பார்க்க முடிகிறது. சோ அதனால இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இனோவேஷன். அப்கோர்ஸ் மற்றவங்களும் இதை ஃபாலோ பண்ற வாய்ப்பு இருக்கு. தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மேல் நூத்தி ஒண்ணுங்கிறலாம் அல்லது தொண்ணூத்தி எட்டுங்களாம். போட்டி நல்லதுதான், வாடிக்கையாளரை பொறுத்த வரைக்கும் போட்டி நல்லதுதான்.
நிச்சயம் தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்தா நல்லாவும் வாங்கி சாப்பிடலாம் சார். எது ஆர்டர் பண்ணாலுமே இரநூறுவா முந்நூறுவாய்க்கு மேலே தான் இருக்கு வேற.
நிச்சயமா.
சார், இன்னைக்கு commodity கரன்சி எப்படிங்க சார் இருந்தது?
கரன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து தொடர்ந்து டாலர் வீழ்ச்சி அடைந்து வருவதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு கூட அரை பர்சன்ட்டுக்கு கிட்டத்தட்ட விழுந்திருக்கு, தொண்ணூத்தி ஆறு ஐம்பதுன்னு ஆயிடுச்சு, தொண்ணூத்தி ஏழுக்கு கீழே தொண்ணூத்தி ஆறு ஐம்பது அப்படின்னு இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதனுடைய தாக்கம் இங்க வந்து எம்சிஎக்ஸ் சாரி என்எஸ்சியில கரன்சி ஃபியூச்சர்ஸையும் நம்மளால பார்க்க முடிகிறது. இன்னைக்கு ஒரு இருபது அதுவும் இங்கேயும் வந்து அது வீக்கனா இருக்கிறத நான் நம்ம பார்க்கிறோம். இதற்கு தவிர ரொம்ப முக்கியமா வந்து commodity எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க க்ரூட் வந்து முதலே சொன்னேன் அறுபத்தைந்து டாலருக்கு மேல இருக்குது, இன்னும் அரை சதவீதம் கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு, அறுபத்தைந்து புள்ளி ஆறு ஐந்துன்னு இருக்கு. இப்போ கோல்டு திரும்ப ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு, சில்வர் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. கோல்டு மீண்டும் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பதை தாண்டிடுச்சு, வெள்ளி மீண்டும் முப்பத்தி ஆறு ஐம்பதை தாண்டிடுச்சு, முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியத்தை. இதெல்லாம் பார்க்க முடிகிறது. உள்ளூர் சந்தையில எம்சிஎக்ஸ்ல கோல்டு ஒன்னே கால் பர்சன்ட் ஏறி இருக்கு, தொண்ணூத்தி ஏழாயிரத்தை தாண்டிடுச்சு. அதே மாதிரி வெள்ளி செப்டம்பர் மாத கான்ட்ராக்ட் பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி ஒரு ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு தாண்டி இருக்கு. பட் குரூட்ல பெரிய மாற்றம் எதுவும் இல்லை அப்படிங்கிறத நான் பாக்குறேன். நேற்றைய விலையை ஒட்டி அப்படிதான் இருக்குது, அதுதான் இன்னைக்கு பார்க்க முடிகிறது. ஸோ ஓவராலா குரூட் பெரிய ஏற்றம் இல்லை உள்ளூர் சந்தையில. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஏறி இருந்தால் கூட உள்ளூர் சந்தையில வந்து ஏறி இருக்கு, ஐயாயிரத்தி அறுநூறை தாண்டி இருக்கிறது, கிட்டத்தட்ட ஒரு அரை சதவீதத்துக்கு மேல ஏறி இருக்கு. பட் ஒரு சிக்னிபிகண்டான மூவ்மெண்டா சொல்ல முடியாது. சில்வர் அண்ட் கோல்டு வந்து ஒன்னே கால் பர்சன்ட்ல இருந்து ஒன்றரை பர்சன்ட் வரைக்கும் ஏறி இருக்குங்கிறத பாக்குறோம்.
Currency sir?
Currency எண்பத்தி ஐந்து எண்பத்தாறுக்கு கீழே தான் இருக்கு, எண்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியத்தை ஒட்டி வணிகம் நடக்கிறது.
சிறப்புங்க சார். வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரே ஒரு சிறப்பு செய்தி தான் முக்கியமானது. நீங்க அடிக்கடி ரயிலில் பயணம் செல்வராக இருந்தால் ஐஆர்சிடிசி ஆப் யூஸ் பண்ணிருப்பீங்க, கரெக்டா?
ம். ஆமாங்க சார்.
இப்போ வந்து பல விஷயங்களை உள்ள, இப்ப நீங்க ட்ரெயின் டயத்தை பார்க்கணும்னா வேற ஒரு ஆப்ல பாப்பீங்க. எந்த ஆப்னு நான் சொல்ல விரும்பல. ஆளாளுக்கு ஒரு ரெண்டு மூணு ஆப் இருக்கு. லேட் ஆயிடுச்சா லேட் ஆயிடுச்சா கரெக்ட் ஆயிடுச்சா, நீங்க ஒரு ஆப் வச்சிருப்பீங்க, நான் ஒரு ஆப் வச்சிருப்பேன், பிரைவேட் ஆப். இதுல இருந்து பார்த்து வேற வேற டயத்தை சொல்லிக்கிட்டு இருப்போம்.
ம்.
இந்த மாதிரி ரீஃபண்டுக்கு ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணணும். இப்ப ஐஆர்சிடிசில இருக்கு, இருந்தாலும் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து இப்ப ரயில் ஒன் அப்படின்னு ஒரு ஆப் வந்து இந்தியன் ரயில்வே லான்ச் பண்ணிருக்காங்க. இதுல வந்து டிக்கெட் புக்கிங் மட்டுமல்லாது ட்ரெயினை லைவ் ட்ராக்கிங் பண்றது, நம்ம ட்ரெயின் எங்க வந்துட்டு இருக்குங்கிறத ட்ராக் பண்றது, ஃபுட் ஆர்டர் பண்றது, ரீஃபண்டை ப்ராசஸ் பண்றது, இது எல்லாமே ஒரே சிங்கிள் பிளாட்ஃபார்ம்ல ஆண்ட்ராய்டு ஐஓஎஸ் ரெண்டுலயுமே இது வந்திருக்கு. நம்முடைய பழைய புக்கிங் ஹிஸ்டரி எல்லாத்தையும் இப்போ செக் பண்ண முடியும். அது இன்னும் கூட டீடைல்டா கொடுத்துருக்காங்க. இன்னும் கூட நான் கேள்விப்பட்டது என்னன்னா, இன்னும் கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியா, நான் இன்னும் இப்பதான் டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சேன், இது இன்னும் கூட யூசர் ஃப்ரெண்ட்லியா மாத்தி இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே சில சிக்கல்கள்லாம் இருந்தது. நீங்க உங்க யூசர் ஐடி ஒன்னா இருந்து ஒரு இமெயில் ஐடி ஒரு மொபைல்ல கனெக்ட் பண்ணிட்டீங்க, இப்ப ஆதாரை லிங்க் பண்ண சொல்றாங்க. ஆதாரை லிங்க் பண்றப்ப அந்த பேர் மாதிரி இல்லைன்னா அதை வேற திரும்ப எல்லாத்தையும் டெலிட் பண்ணி புதுசா ஒண்ணு கிரியேட் பண்ணணுமா, ஒரே கன்ஃபியூஷன் குழப்பமா இருந்தது. ரொம்ப ஒரு ஒரு சக்கர சக்கரம் மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தது. இப்ப அதெல்லாம் சரி செய்து சொல்கிறார்கள். நான் இன்னும் பார்க்கல, பார்த்துட்டு தான் சொல்லணும். பட் நீங்க யூஸ் பண்றீங்களா, பயன்படுத்துறீங்களா?
ஆ சார், நான் அவ்வப்போ பயன்படுத்துவேன் சார்.
ஆதார் லிங்க் பண்ணிட்டீங்களா?
ஆதார் லிங்க் இனிமேட்டு தான் சார் பண்ணணும். பட் இன்னிலேருந்து நடைமுறைக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா,
நம்ம நேயர்கள் நிறைய பேர் பயன்படுத்திட்டு இன்னைக்கு கொஞ்சம் அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டுங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு கூட சொன்னாங்க காலையில.
நிச்சயமா.
ம்.
ஏன்னா மிஸ்யூஸ் வந்து குறையும் இல்லையா? இதுல வந்து எல்லாத்துலயுமே நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நம்மள ரொம்ப ட்ராக் பண்றாங்க, ரொம்ப ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் சில பேர் வைக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணா எனக்கு என்னன்ட்டு நான் இருப்பேன்.
ம்.
நம்ம நம்ம பண்றதெல்லாம் வந்து தவறான காரியங்கள் எதுவும் இல்லைன்னா எனக்கு ஒன்றும் அதுல பத்தி பிரச்சனையே கிடையாது.
ம்.
பட் இதுல பலன் இருக்கணும். அந்த பலன் இல்லாமல் இதை நம்ம பண்றதுக்கு ஒரு பக்கம் மட்டும் பலன் இருக்காது. ஸோ அது மாதிரி நிச்சயமா இதை வந்து தவறாக பயன்படுத்தப்படுவது குறையலாம். அப்படி குறையும் பொழுது அதனுடைய பலன் வந்து உண்மையான பயனீட்டாளர்களுக்கு வந்து சேரணும், சேரும்னு நான் நம்புறேன். பார்க்கலாம் நம்ம.
நிச்சயம் சார். இன்னைக்கு வந்து நேஷனல் டாக்டர்ஸ் டே.
ஆமா,
நீங்க எங்களைய பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபினான்ஸ் டாக்டர் சார். எல்லா டேட்டாவும் வச்சு அக்குராணிவரா பிரிச்சு இப்படிதான் இருக்குங்கிறத வந்து சொல்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு தினம் தினம் உங்ககிட்ட கத்துக்கிறதுக்கு.
<laughs> நிச்சயமா நேஷனல் டாக்டர்ஸ் டேங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று துவங்கி இந்தியாவுல வந்து கொண்டாடப்படுகிறது. முப்பத்தி நாலு வருஷம். இப்ப டாக்டர் பிதான் சந்திர ராய் அப்படிங்கிற ஒரு பிசிஷியன், அவர் ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரும் கூட, அரசியல்லையும் இருந்திருக்காரு, கல்வித்துறையில இருந்திருக்காரு, இப்படி பல விஷயங்கள் செய்தவர். அவருடைய கான்ட்ரிபியூஷனையும் நினைவு கூறும் மட்டுமல்லாது எல்லா டாக்டர்ஸையுமே கோவிட் காலகட்டத்தை நம்ம மறந்திருக்கவே முடியாது. அந்த காலகட்டத்துல வந்து மருத்துவத்துறையே ஒட்டு டாக்டர்ஸ் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மருத்துவத்துறையே, நர்சஸ்ல இருந்து எல்லாருமே எவ்வளவு தூரம் வந்து உயிரை பணயம் வைத்து ரிஸ்க் எடுத்து நம்மெல்லாம் வீட்டுல நிம்மதியா அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல பாதிக்கப்பட்டு வருபவர்களுக்கு அட்டன் பண்ண போனவங்க எல்லாம் எவ்வளவு ஒரு சேவை செய்திருக்கிறார்கள் நம்ம மறக்கவே முடியாது. நம்ம ஒரு ஃபேஷனபிளா பல நேரங்கள்ல அல்லது கோபத்துல ஆத்திரத்துல சில சமயங்கள் டாக்டர்ஸை பத்தி சொல்றோம். அது வந்து அது வந்து இது கமர்ஷியலைசேஷனை பத்தி பேசுறது. பட் ஆனால் இவருடைய கான்ட்ரிபியூஷனை, பங்களிப்பை என்னைக்குமே நம்மளால மறுக்க முடியாது. குறிப்பாக அந்த கோவிட் காலகட்டம்ங்கிறது தான் நமக்கு இதை வந்து மிகப்பெரிய அளவுல நமக்கு வந்து தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் பிரச்சனை இருந்திருக்கு, பார்த்திருக்கோம், உணர்த்தியது. அதனால அந்த நேஷனல் டாக்டர்ஸ் டே அன்னைக்கு எல்லா டாக்டர்ஸுக்கும் வாழ்த்துக்களை செய்து கொள்வோம். பட் நீங்க சொன்ன ஒரு விஷயம் முக்கியம். எப்படி நமக்கு தலைவலிக்கு ஒரு நாள் அரை நாள் இருந்தா ஒரு தலைவலி மாத்திரை போடுறோம் ஓவர் the கவுண்டர்னு, பட் தொடர்ந்து இருக்குமானால் டாக்டரை பார்க்கணும். அந்த மாதிரி நமக்கு தொடர்ந்து பண பிரச்சனையோ சேவிங் சம்பந்தமாகவோ முதலீடு சம்பந்தமாகவோ இருந்தால் அதற்கான டாக்டர், நமக்கு ஃபேமிலி டாக்டர்னு அந்த காலத்துல ஒரு கான்செப்ட் உண்டு. அந்த ஃபேமிலி டாக்டர்கிட்ட நம்ம போனோம்னா இந்த இன்ஜெக்ஷன் உனக்கு ஒத்து வராதுப்பா, ஞாபகம் இருக்கா, நீ இருபது வருஷம் முன்னாடி உனக்கு போட்டு மயக்கம் போட்டேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி அவருக்கு எல்லாமே நம்மளை பத்தி தெரியும். அப்படி அது மாதிரி இதுக்கும் நமக்கு ஒரு ஒரு அட்வைசருங்கிறவர் வந்து ஒரு ஃபேமிலி டாக்டர் மாதிரி தேவை. நம்ம மியூச்சுவல் ஃபண்டை ஒருத்தட்ட, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒருத்தட்ட, இன்சூரன்ஸுக்கு ஒருத்தட்டைன்னு போகும் பொழுது இதுல ஒரு கிளாஷ் ஆகும். நம்ம இதெல்லாம் ஒருங்கிணைத்து நமக்கு அட்வைஸ் பண்றதுக்கு ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்னு யாராவது இருந்தால் நிச்சயமா நமக்கு நல்லது. நம்ம குடும்பத்தினுடைய முழு தேவைகளை புரிந்து நமக்கு உதவி செய்வார். நீங்க நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க, இதை பத்தி நம்ம இன்னொரு நாள் பேசுவோம்.
நிச்சயம் சார். எங்களுடைய ஃபேமிலி டாக்டர் நீங்க தான் சார்.
<laughs> நன்றி, சந்தோஷம், மகிழ்ச்சி.
சிறப்புங்க சார், சிறப்புங்க சார். ரொம்ப நன்றி sir. Thank you so much.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.